சிவாய நம ஓம் சிவாய நமக சிவாய நம ஓம் நம சிவாய.
சிவாய நம ஓம் சிவாய நம சிவாய நம ஓம் நம சிவாய.
ஹர நம பார்வதி பதயே.
மகாதேவா.
ஓம் சகனாவவது சகனௌ புனக்து சக வீர்யங்கரவாவஹை தேஜஸ்வினாவதீதமஸ்து மா வித்விஷாவஹை. ஓம் சாந்தி சாந்தி சாந்தி. ஓம் சாந்தி சாந்தி சாந்தி. அன்னையின் அருளால் ஸ்ரீ சாதுஓம் சுவாமிகளுடைய துறவு நாற்பது பாடல் தொகுப்பிலே இருபத்தி எட்டு பாடல்களுக்கான விளக்கங்கள் பார்த்துள்ளோம். துறவிக்கு புகழாசை எந்த வடிவிலும் கூடாது என்கிற கருத்தை பல்வேறு பாடல்களிலே திரும்ப திரும்ப உறுதிப்பட உரைக்கிறார் ஸ்ரீ சாதுவும். அதில் இருபத்தி எட்டாவது பாடல், அதில் நாம் பார்த்தது என்ன அப்படின்னா, துறவி எப்படி தன்னையும் பிற உயிர்களையும் கருத வேண்டும், என்னை தவிர இந்த உலகத்தில் உள்ள எல்லா உயிர்களிடமும் ஏதாவது ஒரு சிறப்பு இருக்கிறது, அதனால் எல்லா உயிர்களுக்கும் நான் மரியாதை செலுத்துவேன் என்று எப்போதும் எல்லாரிடத்தும் பணிவுடன் இருக்க வேண்டும். இதுதான் துறவுக்கு இலக்கணம்ங்கிறது. ஏன் அப்படின்னா அப்போ தான் இந்த அகந்தை அழியும். இல்லைன்னா திரும்ப திரும்ப எப்படியாவது முளைக்கும். வெட்ட வெட்ட தளிர்க்கும் ஆலமரம் போல அரச மரம் போல வீட்டு இடுக்கில் எங்கேயாவது இந்த விதை விழுந்துருச்சுன்னு சொன்னால் அது அப்படியே முளைச்சி வரும். நாம் எவ்வளவு வெட்டி எடுத்தாலும் அது வந்துகிட்டே இருக்கும். அப்போ என்ன செய்யணும்னா அதுக்குள்ளே அந்த ஆசிட் இருக்குல்ல, அதை விட்டோம்னா கொஞ்சம் அது அப்படியே உள்ளுக்குள்ளேயும் இறங்கி அந்த அடியில் இருக்கிற வேரும் பட்டு போகிற மாதிரி இந்த அகந்தையை அடியோடு வேரோடு அழிக்கணும்.
அதுக்கு என்ன செய்யணும்? எல்லா உயிர்களும் சிறப்பு பெற்றவைதான் என்று சொல்லி தன்னை பணிவாக வைத்து கொள்ளணும். ஸ்ரீ ரமண பகவானும் சொல்கிறார், குருதேவர் ஸ்ரீராமகிருஷ்ணரும் சொல்கிறார். மனிதனை விட்டு நீங்காத சில பந்தங்களிலே எட்டு பந்தங்கள் சொல்கிறார். அதில் ஒன்று குலப்பெருமை. நான் உயர்குடியில் பிறந்தவன், நான் அந்தணன், அதே மாதிரி நான் சந்நியாசி, நான் ஞானி, இதெல்லாம் மனசில் ஒரு அகங்காரமாக நின்று கொண்டு வாழ்க்கையின் இறுதி லட்சியமாக தன்னை உணர்வதற்கு இடைஞ்சலாக இருக்கும். அதனால் இதை நீ விட்டுடணும் அப்படின்னு சொல்கிறார். இந்த கருத்துக்களை பல பாடல்களில் சொன்ன ஸ்ரீ சாதுவும் அதை ஒரு இந்த இருபத்தி ஒன்பதாவது பாடலிலே முடிவுரை செய்கிறார். எது? ஞானி துறவி ஒருவன், சன்னியாசி ஒருவன் தன்னை பிறரை விட உயர்ந்தவனாக சந்நியாசம் மேற்கொண்டு விட்டதனாலேயே பிறர் தனக்கு மரியாதை செலுத்த வேண்டும் என்ற எதிர்பார்ப்பு உள்ளவனாக இருக்கக்கூடாது என்கின்ற கருத்தை பல்வேறு பாடல்களிலே சொன்ன பிறகு இப்பொழுது இருபத்தி ஒன்பதாவது பாடலிலே முடிவுரை செய்கின்றார். அந்த பாடலை பார்ப்போம். பாடல் இருபத்தி ஒன்பது. பிறர் மதிக்க வாழும் பிரியமுடன் தான் கொள் துறவு அழிக்கும் தன்மை சுகத்தை. துறவு உண்மையிலே எதற்காக மேற்கொள்ளுகிறோம்? நம்முடைய இயல்பான உண்மை இயல்பான சுக ஸ்வரூபத்தை, நம்முடைய ஆனந்த இயல்பை, நாம் இயல்பிலேயே ஆனந்தமானவர்கள், புறப்பொருள் புறச்சூழல் எதுவும் நமக்கு தேவையில்லை என்கின்ற நிலையை மறக்கடிக்கிறது எது? புகழாசை. ஆனால் துறவு எதற்கு மேற்கொள்ளுகிறோம்? தன் மெய் சுகத்தை உணர்வதற்காக. அப்போ அந்த லட்சியத்தையே இது அழித்து விடுகிறது. துறவின் உண்மை லட்சியம் தன்னுடைய இயல்பான ஆன்ம சுகத்தை உணர்ந்து திருப்தியுற்றிருப்பது. அந்த நிலையை அடைய ஒட்டாது தடுக்கிறது என்னை பிறர் துறவி என்று மதிக்க வேண்டும் என்கின்ற எதிர்பார்ப்பு. அதனால் என்ன சொல்ற? தான் கொள் துறவு அழிக்கும் தன் மெய் சுகத்தை, தன்னுடைய உண்மையான சுகத்தை, பேரின்பத்தை அழிக்கும். எது? துறவு. எப்போது? பிறர் மதிக்க வாழும் பிரியமுடன். இவன் துறவை எந்த நோக்கத்துடன் ஏற்றுக்கொண்டிருக்கிறான்? எல்லாரும் என்னை மதிக்கணும், அப்போ தான் நல்லது, அதனால நான் துறவு ஏற்றுக்கொள்வேன் அப்படின்னு பிரத்தியார் மதிக்கிறதுக்காக துறவு ஏற்றுக்கொண்டால் அவன் துறவின் லட்சியத்தையே அழித்து விடுகிறான். தன்னுடைய இயல்பான சுகத்தை உணர முடியாதவன் ஆகிவிடுகிறான்.
உறவழித்த தூயோன் உலகில் துரும்பேனும் தற்பெருமை நோயோன் ஆகாததே நோன்பு. இந்த பாரு, சன்னியாசியை பார்த்து சாதுவும் சுவாமிகள் சொல்றார், நீ உறவழித்த தூயோன், இரத்த பந்தமாக உனக்கு பிறவியின் காரணமாக வந்த உறவுகளையெல்லாம் விட்டு விட்டு வந்து விட்டாய். அது ஒரு தூய துறவு தான், சாதாரண விஷயம் இல்லை. அப்படி சொந்தக்காரவங்களை விட்டுட்டு வர முடியுதுங்கிறதே ஒரு பெரிய விஷயம். அப்படிப்பட்ட தூயவனாகிய நீ உலகில் துரும்பேனும் தற்பெருமை நோயோன் ஆகாததே நோன்பு. இந்த தற்பெருமைங்கிற நோய், அது என்ன சொல்றார்? நோய்ங்கிறார். பிரத்தியார் என்னை மதிக்க வேண்டும் என்கிற எதிர்பார்ப்பு, அந்த தற்பெருமை என்னவா? அது ஒரு நோய், ஜீவனை பிடித்திருக்கின்ற நோய். அந்த நோய் சேராமல் இருப்பதே. அப்போ உறவுகளையெல்லாம் விட்டு விட்டு வரக்கூடிய தூய நிலைக்கு பக்குவத்திற்கு வந்துவிட்ட துறவியாகிய நீ இன்னொரு நோயிலிருந்து உன்னை காப்பாற்றி கொள்ள வேண்டும். என்ன, குழந்தைக்கு அம்மை போன்ற வியாதிகள்லாம் வந்து விடாமல் இருப்பதற்கு தடுப்பூசி போடுறோம். நோய் வர முன்னாடி ஒரு தடுப்பூசி போட்டுக்கிறோம். அது மாதிரி நீ ஒரு நோய் வராமல் தடுப்பூசி போட்டுக்கொள்ளணும். யார்? துறவி. அது என்ன நோய்னா தற்பெருமைங்கிற நோய். நான் துறவி என்கிற காரணத்தை முன்னிட்டு என்னை எல்லோரும் மதிக்க வேண்டும் என்கின்ற எதிர் எதிர்பார்ப்பாகிய நோய் உன்னை தாக்கிவிடாதபடி பார்த்துக்கொள். அதுதான் நோன்புங்கிற துறவு என்னும் நோன்பு. நோன்பு நோற்றல் என்னது? வள்ளுவர் என்ன சொல்றார்? தவம் துறவுங்கிறதுக்கு சொல்லும் பொழுது உற்ற நோய் நோற்றல் உயிர்க்கு உருகண் செய்யாமை அற்றே தவத்திற்கு உரு. தவத்தினுடைய வடிவம் என்ன தெரியுமா? தனக்கு வரக்கூடிய துன்பத்தை பொறுத்து கொள்ள வேண்டும். பிரத்தியாருக்கு பிற உயிர்களுக்கு நாம் துன்பம் செய்யாமல் இருக்க வேண்டும். இதுதான் தவத்துக்கு அடையாளம்ங்கிறார். துறவுக்கு அதுதான். ஒருத்தர் என்னை வந்து இகழ்ந்து சொன்னால் நான் உடனே அதன் பொருட்டு அவர்கள் மீது கோபம் கொண்டால் அந்த அளவுக்கு என் துறவு தகுதி குறைவு தான் ஆகிவிடுகிறது. அதனால் அது ஒரு நோய் போல போய்விடும் நீ தற்பெருமை கொண்டால். அதனால உன் மெய் சுகத்தை, அதாவது உன் சொரூபத்தின் இயல்பாகிய சு சுகத்தை உணர வேண்டுமென்றால் நீ தற்பெருமை கொள்ளாது இருக்க வேண்டும் என்று சொல்லி இந்த தலைப்பிற்கு, இந்த விஷயத்திற்கு முடிவுரை எழுதுகிறார். அடுத்து அடுத்த விஷயத்தை எடுத்துக்கொள்கிறார். இந்த இதுக்கு சுவாமிகளே எழுதியுள்ள இந்த பாடலுக்கு, இருபத்தி ஒன்பதாம் பாடலுக்கு சுவாமிகளே எழுதியுள்ள பொழிப்புரையை படித்துவிட்டு அடுத்ததுக்கு போவோம். பிறர் தன்னை சந்நியாசி என்று மதிக்க வேண்டும் என்ற பிரியத்தோடு அவன் இயல்ப ரொம்ப விரும்பிய செய்கிறான். அதை பக்குவம் இல்லாத போது அந்த மதிப்பை எனக்கு கொடுக்கணுங்கிற அந்த எதிர்பார்ப்பு, அதை டிமாண்ட் பண்ணி வற்புறுத்தி வாங்கிக்கிறது இருக்கு பார், அதை வந்து ஆசையோடு செய்கிறானா என்ற பிரியத்தோடு ஒருவன் கொள்ளும் சந்நியாசம் என்னதுன்னா பெரிய ஆபத்து அவனுக்கு கொண்டு வந்து விட்டுவிடும். என்ன? அவனது உண்மையான சுகத்தை அழித்துவிடும், அவனுடைய ஸ்வரூப சுகத்தை அறிய விடாது செய்துவிடும். எல்லா பற்றுக்களையும் விட்டொழித்த உண்மை துறவி செய்ய வேண்டிய நோன்பு என்ன? அப்போ துறவி ஒருவன் ஒரு நோன்பு மேற்கொள்ள வேண்டும். என்ன நோன்பு? என்னவென்றால், இவ்வுலகில் துரும்பளவாவது தற்பெருமை என்னும் நோய் தன்னை பீடிக்காமல் பார்த்து கொள்ளுவதே. அதனால் துறவியே ரொம்ப ஜாக்கிரதையாயிரு, தஸ்மாத் ஜாகிரத ஜாகிரத, விழிப்போடிரு, தற்பெருமை வந்துவிடக்கூடாது என்று சொல்லிவிட்டு அடுத்த விஷயத்துக்கு வர்றார். இந்த இடத்துல ஒரு துறவியினுடைய வாழ்க்கை முறை அதை வச்சு துறவை ரெண்டு வகையாக பிரிச்சிருக்காங்க. குட்டீச்சகன், பகூதகன். பகூதகன்னா பல இடங்களில் போய் தாகசாந்திக்கு தண்ணீர் அருந்துகிறவன் அப்படின்னு என்ன அர்த்தம்? இப்போ நீங்கள் நர்மதா பரிக்கிரமாக போனீங்க, அந்த மூணு மாதம் உங்களுக்கு சாப்பாடு எங்கே கிடைக்கும்னா தெரியாது, அடுத்த வேளை சாப்பாடு எங்கேன்னு தெரியாது. பல இடங்களில் போய் கிடைக்கிற தண்ணியை குடித்து கிடைக்கிற சாப்பாடை சாப்பிட்டுக்கணும். அப்படி அலையும் துறவியாக தன் வாழ்க்கை முறையை வைத்து கொண்டிருப்பவனை பகூதகன் அப்படின்னு சொல்கிறோம். பல இடங்களில் தண்ணீர் குடிப்பவன், ஒரு இடத்துல உட்கார மாட்டான், ஒரு இடத்துல மூணு நாளைக்கு மேலே இருக்க மாட்டான். அப்படிப்பட்டவன் பகூதகன் என்கின்ற வகை சன்னியாசி. இது அவனுடைய வாழ்க்கை முறையை பொறுத்து. இது ரொம்ப பெரிய விஷயம். ஏன் அப்படின்னா, அப்படி அலையும் துறவிக்கு ஒன்று உடல் வாகு வலிமை பெற்றதாக இருக்கணும். கிடைக்கிற இடத்துல கிடைக்கிறத சாப்பிட்டுட்டு பாதிப்படையாமல் தியானம் பண்ண உட்கார முடியணும். சும்மா சாப்பிட்டுட்டு போயிட்டே இருக்கிறது இல்லை இல்லையா? அவன் உட்காந்து தியானம் பண்ணுவான். ஊருக்கு வெளியில் ஒரு கோயில்லையோ ஒரு மண்டபத்திலோ உட்காந்து அவன் தியானம் பண்ணிகிட்டு இருப்பான், சொரூப நிஷ்டையில் இருப்பான். அப்போது என்ன கிடைக்குதோ கிடைக்கலையோ அதை வச்சு உடம்பு பாதிக்காமல் இருக்கணும்னா எவ்வளவு வலிமை மிக்கதாக இருக்கணும். சுவாமி விவேகானந்தருக்கு ஒருத்தரம் மிளகா பழத்தை கொடுக்குறாங்க. இது ஒரு பழம் மாதிரி ஆஃபர் பண்ணுறாங்க, அதான் கிடைக்கிறது. ஒரு தடவை அதை சாப்பிட்றாரு. அப்புறம் அதுக்கு என்ன மாற்றுன்னா கொஞ்சம் புளியை வாங்கி கரைச்சி குடிக்கிறார். அது ரொம்ப வயிற்றை எரிக்கும்போது.
அப்போ என்ன கிடைக்குதோ எப்படி கிடைக்குதோ அப்படி சாப்பிட்டுட்டு இருக்கணும். கேட்கக்கூடாது, எனக்கு சாப்பாடு கொடுங்கன்னு கேட்கக்கூடாது. அது ஆமாம், அவங்களா கொண்டு வந்து கொடுக்கணும். ஒரு ஊரில் போய் ஒரு சன்னியாசி உக்காந்துருக்கார் அப்படின்னா அவங்க ஊர்க்காரவங்க பார்த்துட்டு அங்கே ஒரு துறவி உட்காந்துருக்கிறார், அவருக்கு நம்ம கொண்டு போய் உணவு கொடுக்கணும் அப்படின்னு அந்த காலத்தில் இல்லறத்தாருக்கு அதை ஒரு கடமையாக வச்சுருந்தாங்க. அதனால் சன்னியாசிக்கு நீ சாப்பாடு கேட்கக்கூடாதுங்கிறத கடமையாக வச்சுட்டாங்க. ஏன்னா இவர் கொண்டு வந்து கொடுத்துருவார், நல்ல இல்லறத்தான். அப்படி அவர் ஊர் ஊராக போயிட்டுருக்கும்போது ஒரு ஊரில் மூணு நாளைக்கு மேலே இருக்கக்கூடாது. ஒரு மூணு நாள் அப்படி தங்கியிருக்கும் போதும் கூட ஒரு வீட்டில் மூ மூணு வேளைக்கு மேலே சாப்பிடக்கூடாது. அவங்கள்ட்டே மூணு நாளையும் கழிச்சிடக்கூடாது. ஏன் இவ்வளவு கடுமையான விதின்னா, நீ சுகமாக இருந்துடணும்னு நினைக்காதே, சுகத்தை நீ வந்து புற வாழ்க்கையில் தேடாதே. அலைஞ்சு பிக்ஷை கேட்கக்கூடிய அந்த அலைச்சல் எண்ணத்துக்கு இங்கேயே சாப்பிட்டு போயிடுவோமே அப்படின்னு இருக்காதே. அப்போ பகூதகன்கிறுடைய என்கிற வகை துறவியினுடைய வாழ்க்கை இவ்வளவு கடினமானது. அது முடியாதவன் என்ன சொல்கிறான், குட்டிச்சக்கனாக இருந்துக்கிறேங்கிறான். குட்டிச்சக்கன்னா என்ன? ஒரு குடில், குட்டீரம், ஒரு குடில் கட்டி கொண்டு உக்காந்துடுறான். ஊருக்குள்ளே இல்லை, கொஞ்சம் ஊரை விட்டு வெளியில் ஒரு ஒரு எளிமையான மிக அடிப்படையான வசதிகள் தான். நாலு சவர் ஒரு கூரைங்கிற மாதிரி ஒரு எளி எளிமையான அடிப்படை வசதிகளோடு கூடின ஒரு தங்குமிடத்தை கட்டிக்கொண்டு அதில் உக்காந்துடுறான். வரக்கூடிய உணவை, கிடைக்கக்கூடிய உணவை புசித்து கொண்டு தியானத்தில் மூழ்கி இருக்கிறான். இப்போ ஊர் ஊராக அலையக்கூடிய எண்ணம் அவனுக்கு அவசியம் அவனுக்கு இல்லை. இப்போது ராமகிருஷ்ண இயக்கம் போன்ற இயக்கங்கள்லாம் குட்டிச்சக்கர்களாக இருப்பதற்கு அனுமதி கொடுக்கிறது. அதுக்கப்புறம் இப்போ பெரும்பாலான துறவு இயக்கங்கள் அப்படி தான் இருக்குது. ஆனாலும் சில தனிப்பட்ட துறவியர் இன்னும் பகூதக்கர்களாக அலையும் துறவிகளாக பரிவிராஜக பரமஹம்சர்களாக ஆங்காங்கு அலைந்து கொண்டு தான் இருக்கிறார்கள் இந்த தேசம் முழுக்க. இதில் பக்குவம் இல்லைன்னா இந்த பகூத்தக்க வாழ்க்கையில் என்ன பிரச்சனை வரும் அப்படிங்கிறத ஒரு தடவை சுவாமிஜி சுட்டி காட்டினாங்க, சுவாமி சித்பவானந்த மகாராஜ். ஏதோ இங்கே ஆசிரமத்தில் அமர்ந்து கொண்டு சாப்பாட்டை பற்றி கவலை இல்லாமல் கிடைக்கிறத சாப்பிட்டுட்டு இறை வழிபாட்டிலும் சேவையிலும் ஈடுபட்டு உன்னுடைய வாழ்க்கையை தூயதை அப்படி கழித்து கொண்டு போவதை விட்டு நீ அங்கே போகிறேன் இங்கே போகிறேங்கிறிய. ஒரு துறவி சீடர் கேட்குறார், நான் வந்து அங்கே போகணும், உத்தரகாசுக்கு எங்கேயோ போகணும், அப்புறம் அப்படி அலையும் துறவியாக போகணும்னு கேட்குறார். அப்படி நீ போனால் கொஞ்ச நாள் கழித்து உனக்கே தெரிஞ்சிடும் அதில் பெரிய சாராம்சம் இல்லைன்னு. எதுக்காக அலையும் துறவியாக போகிறோம்? அடுத்த வேளை சாப்பாடு எங்கேருந்து வர வரும்னு தெரியாது.
அந்த அளவுக்கு இறைவனை சார்ந்து இருக்கணும். அதுதான் அதனுடைய சாராம்சம். அது இல்லைன்னா நீ அலையும் துறவியா அந்த வாழ்க்கை முறையை ஏற்றி என்ன பிரயோஜனம்? எந்த இடத்துல எந்த சாப்பாடு நல்லா இருக்கும் என்ன ரிஷிகேஷில் அப்படி சண்டை கூட வந்துருமா துறவிகளுக்கு. அப்புறம் லைனில் வேற நிற்பாங்களா, நான் வந்திருக்கேன் நீ பின்னாடி வந்து நீ முன்னாடி போயிட்டியா, என்ன இப்போ முடிஞ்சு போச்சு, என் முன்னாடி இருக்கிற ஆள் வரைக்கும் சப்பாத்தி கொடுத்தாங்க, அப்புறம் எங்கள் சப்பாத்தி எல்லாம் போச்சுன்னா என்ன பண்ணுறது, அதனால சண்டை. இப்படி இருந்தால் அப்புறம் உன்னுடைய பகூத்தக்க வாழ்க்கைக்கு என்ன பொருள்?
ஒரு அர்த்தம் இல்லை.
எங்கே சாப்பாடு கிடைக்கும், எங்கே நல்ல சாப்பாடு கிடைக்கும், எங்கே கிடைக்காம போயிடக்கூடாதே, இவ்வளவு கவலையோடு நீ சாப்பாட்டுக்காக அலைஞ்சா அப்போ நீ பகுத்தகனாக இருக்கிறதுலையும் பொருள் இல்லை. அப்போ என்ன செய்யணும்னா நல்ல துறவி எப்படி இருக்கணும்? எப்போ என்ன கிடைக்கிறதோ அதை சாப்பிடணும். இருக்கிற இடத்துலையே என்ன சாப்பாடு கிடைக்கிறதோ அதை ஒரு குத்தம் குறை சொல்லாமல் சாப்பிட்டுட்டு அமைதியாக இருக்கணும். அப்படின்னா தான் நல்ல துறவி. எப்படியெல்லாம் வச்சு பிடிக்கிறாங்க பாருங்க இந்த பற்றுதலுடைய ஜீவனை. பார்ப்போம். குட்டீச்சகனா வாழும் குணத்துறவி தன்னை, அதில் வேறொரு ஆபத்து சொல்கிறார் சாதுஓம் சுவாமிகள். சாமி, அந்த அலைந்துறவியாக போக விரும்பின சீடருக்கு அந்த வாழ்க்கையில் ரொம்ப இல்லைங்கிறது நீ தெரிஞ்சுப்ப அப்படின்னு சொன்னார். ஏன் அப்படின்னா, ஒரு இடத்தில் இருந்து கொண்டு சேவையும் வழிபாடும் தியானமும் ஆத்ம தியானமும் இதிலேயே ஈடுபடுவதுங்கிறத வெற்றிகரமாக செய்து சாதித்து சொரூபத்தை உணர்ந்தவராக அவர் இருந்ததுனால அந்த வாழ்க்கை முறையை எப்படி சரியாக வாழணும்னு வாழ்ந்து காட்டி கொண்டிருக்கின்றார். இந்த சீடர் விரும்புகிற வாழ்க்கை முறையில் என்ன ஆபத்து அவருக்கு இருக்குங்கிறத உணர்ந்து சொல்லிட்டார். இங்கே வேறொரு ஆபத்தை சொல்கிறார் சாதுஓம் சுவாமிகள். அப்போ ஒவ்வொருத்தருடைய பார்வையும் வெவ்வேறு கோணத்தில் அமைந்திருக்கிறது. அப்போ அவர் என்ன சொல்கிற, குட்டீச்சகனா வாழும் குணத்துறவி, ஒரு நல் நற்குணம் உடைய ஒரு துறவி, பக்குவமுள்ள துறவியாக தான் அவன் வரான். குட்டீச்சகனாக ஒரு குடீரம் கட்டி கொண்டு இருக்கிறான். அவனுக்கு மக்கள் நடமாட்டம் அதிகமில்லாத இடத்தில் தனிப்பட்ட முறையில் ஒரு குடிசை கட்டி கொண்டு அமர்ந்திருக்கக்கூடிய அந்த துறவிக்கு என்ன ஆயிடுதுன்னா, தன்னை மட்டாதிபதியாகவே மாற்றி நாளடைவில் அவனை சுற்றிலும் ஒரு சிஷ்ய கூட்டம் அமைந்து விடுகிறது. அவங்க வந்து பணத்தை கொடுக்குறாங்க. அவன் அப்படியே இந்த அதை மட்டமாக ஒரு பெரிய ஸ்தாபனமாக ஆக்கி விடுகிறான். பெரிய கூட்டம் அவனுக்கு இருக்குது. மட்டாதிபதியாகவே மாற்றில், அப்படி மாற்றினால் படாத பாடெல்லாம் படவே இடமாக்கி கொள்ளுகின்றான். நல்லோன் நயவான் அது எது? மடாதிபதி ஆகக்கூடிய அந்த ஆபத்தை நல்ல துறவி விரும்ப மாட்டான் என்று இவர் எச்சரிக்கின்றார் சாதுஓம் சுவாமிகள்.
அப்போ எந்த வாழ்க்கை முறையிலையும் ஒரு குறை இருக்கும். அப்போ தேவை என்ன? நம்ம அகப்பக்குவம். புறத்தில் துறவு வாங்கினாலும் வாங்காட்டாலும் அகப்ப அகத்துறவு அவசியம் சொல்லிட்டோம். அப்புறம் புறத்தில் துறவு வாங்கிட்டவனுக்கு கட்டாயம் அகத்துறவு இருந்தே தீரணும். அவன் பகூத்தகனாக இருந்தாலும் சாப்பாடு எங்கடா கிடைக்கும்னு அலையாமல் இருக்கணும். குட்டீச்சகனாக இருந்தாலும் அப்படியே மட்டாதிபதியாக டெவலப் ஆகிடக்கூடாது. எப்படி எப்படியெல்லாம் மாயை நுழைய முடியும் பாருங்க. இதை துறவி புரிந்து கொள்ள வேண்டும். குட்டீச்சகனாக வாழும் ஜனசஞ்சாரமற்ற ஓரிடத்தில் சிறு குடில் கட்டிக்கொண்டு வாழுகின்ற ஓர் நற்குணமுள்ள துறவி என்ன பண்ணுகிறான்? சிறுக சிறுக தன்னை ஓர் மட்டாதிபதியாக சொத்துக்களை உடையவனாக மாற்றிக்கொள்வானாயின் என்ன ஆயிடும்? அப்போ சொல்ல முடியாத பெரும் துன்பங்களையெல்லாம் அனுபவிப்பதற்கு தன்னை ஓர் இடமாக ஆக்கி கொள்ளுகிறான். இந்த உடம்புக்கு என்ன சொல்லுவாங்க? போக ஆயத்தனம், வினைகளை அனுபவித்து தீர்ப்பதற்கான இடம். உயிர் ஒரு இடத்தில் தங்கி கொண்டு வினைகளை அனுபவிக்கணும். உடல் இல்லாத உயிரை தான் பேய்ங்கிறோம். அப்போ உடல் எடுக்கணும், பிறவி எடுக்கணும் இந்த வினையை கழிக்க. இந்த உடம்பு இருக்கிறதுக்கு ஒரு இடம் வேணும் அப்படின்னு தானே வருது. வீடெல்லாம் கட்டிக்கிறாங்க, அதை விதவிதமாக கட்டிக்கிறாங்க. அப்புறம் அதை விட்டுட்டு வரான், அந்த இல்லத்தை துறந்து துறவியாக வரான். அவனுக்கு திரும்பவும் இந்த உடம்பை வச்சு இது வேணும் அது வேணும்னு வந்து ஒரு மட்டாதிபதியாக வளர்ந்துட்டான்னா எவ்வளோ பாவம் அப்படிங்கிறார். சொல்ல முடியாத பெரும் துன்பங்களையெல்லாம் அனுபவிப்பதற்கு தன்னை ஓர் இடமாக ஆக்கிக் கொள்ளுகிறான். ஆகையால் நல்லவனான ஓர் துறவி மட்டாதிபத்தியத்தை நயக்க மாட்டான். மட்டத்திற்கு தலைவனாக இருக்கக்கூடிய அந்த ஒரு நிலையை விரும்ப மாட்டான். நயத்தல்னா விரும்பி நாடி பெறுவது, அப்படி பெற மாட்டான். அதாவது துறவுக்கு ஆபத்து எப்படியெல்லாம் வர முடியும், பற்றுதல் எந்த மாதிரியெல்லாம் வடிவெடுக்க முடியும், அதை எப்படியெல்லாம் நாம் தவிர்க்கணும் நல்ல துறவி என்பதை இங்கே சொல்லி கொண்டிருக்கின்றார். சரி, இப்படி குட்டிச்சகனாக இருந்து கொஞ்சம் கொஞ்சமாக தன்னை அறியாமல் மட்டாதிபதியாக வளர்ந்து கொண்டிருக்கிறான். அது எப்படி சிறுக சிறுக நடக்கிறதுக்கு ஒரு கதை சொல்லுவாங்கல்ல, அது பல தரம் சொல்லியிருக்கிறேன், உங்களுக்கும் தெரியும். ஒரு துறவி வந்து ஒரு குடிசையில் வாழ்ந்திருந்தான். அப்போ அவன் துணியெல்லாம் காய போட்டிருந்தான். ஒரு எலி வந்து அதை கடிச்சுது. உடனே இந்த எலியை போக்கணுமேன்னு சொல்லி ஒரு பூனையை வளர்த்தான். இந்த பூனை எலியை பிடிச்சிட்டு போயிடும். ஆனால் அந்த பூனை பால் வேணும்னு கேட்டுது. சரின்னு அதுக்கு பால் வாங்க ஏற்பாடு பண்ணி இப்படி கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக அப்புறம் இதெல்லாம் கவனிக்க முடியல, ஒரு கல்யாணம் பண்ணிட்டுருவோம்னு கல்யாணம் பண்ணிட்டான். எப்படி இருக்குது? சன்னியாசி பூனை வளர்த்த கதையா அப்படின்னு சொல்லுவாங்க.
இது ரொம்ப கீழே போயிட்டான். அப்படி போகாமல் இவன் துறவியாகத்தான் இருக்கான். ஆனால் மட்டத்து அதிபதிங்கிற பேரில் ஒரு அதிகார வட்டத்தை வளர்த்து கொண்டு அது நல்லா இருக்குன்னு சந்தோஷப்படுறவன் துறவிலிருந்து வெகு தூரம் விலகி தள்ளி வந்து விட்டான். அதனால் மட்டாதிபத்தியத்தை நாடாதே என்று எச்சரிக்கின்றார். யாருக்கு? குட்டீச்சகனாக இருக்கின்ற சன்னியாசிக்கு. பகூத்தகனாக இருக்கிற சன்னியாசிக்கு சாமி என்ன எச்சரிக்கையை கொடுத்தாங்க சித்பான் சுவாமிஜி? எங்கடா சோறு கிடைக்கும், எது நல்லா கிடைக்கும், எப்போ கிடைக்கும், எப்படி கிடைக்கும்னு அதை நீ ஆராய்ச்சி பண்ணிட்டு போயிடாதன்னு சொன்னாங்க.
கிடைக்கிறத சாப்பிடுங்க.
அப்போ எதில் வேணாலும் ஆபத்து இருக்கும், ஜாகிரதையாக இருந்துக்கோ துறவி என்பது தான் கருத்து. சரி, இந்த மட்டாதிபத்தியத்தில் உள்ள ஆபத்தை கொஞ்சம் இன்னும் கொஞ்சம் விளக்கி சொல்கிறார் ஸ்ரீ சாதுஓம் சுவாமிகள். அன்னையின் அருளால் அந்த மீதி பாடல்களுக்கான விளக்கத்தை இனிவரும் வகுப்புகளிலே பார்ப்போம். ஹர நம பார்வதி பதயே.
மகாதேவா.
ஓம் ஸ்தாபகாய ச தர்மஸ்ய சர்வதர்மஸ்வரூபிணே அவதாரவரிஷ்டாய ராமகிருஷ்ணாய தே நமஹ.